நான் ஆரம்பத்தில் சொன்னேன், எண்ணம் சொல் செயல் நேர்கோட்டில் இருக்கணும். அப்ப அந்த சொல் என்ன பண்ணுச்சு? ராமபிரானுடைய திருவடியை பிரிய மாட்டாயா, எப்படி பிரிந்து வந்தாய் என்ற சொல் அவனுடைய திசை மாற்றம் செய்ய வைத்தது. அடுத்தது அவளுடைய தோற்றம். வெள்ளாடை உடுத்தியதை பார்த்த உடனே ஏன் அழுதான் தெரியுமா இலக்குவன்? தன்னுடைய தாயாரை நினைத்து கொண்டான். தன் தகப்பன் தசரத சக்கரவர்த்தியை இழந்து விட்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்னைமார்களும் இப்படித்தானே வெள்ளாடையில் இருப்பார்கள் என்று வீட்டையும் நினைத்து விட்டான். காட்டிற்கு வந்த பிறகு வீட்டை நினைக்கிற முதல் இடம் இதுதான். அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுத்து சார், அவங்க அம்மா ஞாபகம் வந்துடுது. அப்ப சகோதர பாசம் வந்துட்டுது, தாயினுடைய பாசம் வந்துட்டது. அப்ப ரெண்டு வந்த பிறகு அவன் கோபம் போன இடம் தெரியல சார். இந்த நேரம் பார்த்து தான் சுக்ரீவனை எழுப்பி அதுக்குள்ள தெளிய வச்சு, அனுமன் சாதாரணமான ஆள் இல்லை, சாதாரணமான குடிகாரனை எழுப்புறதே மகா கஷ்டம். இவனை எழுப்புறது எப்படி? என்னென்னமோ முயற்சி பண்ணி அவனை எழுப்பி சரியான நேரத்துக்கு சுக்ரீவனை அழைச்சின்னு வந்துட்டான். இப்போ அவனுக்கு கோபம் போய் குணம் நிறைந்து விட்டதனால் சுக்ரீவனுக்கு கொடுக்கிற மரியாதையை கொடுத்து இவனை பார்த்த உடனே சுக்ரீவன் சொன்னான், ராமகைங்கரியமாகத்தான் நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பறந்து விரிந்து கிடக்கிற 70 வெள்ளம் சேனைகளை திரட்டுவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. நாளையே நாங்கள் புறப்பட்டு வருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்த நிலைமையை சுக்ரீவன் சரி செய்து விட்டான் என்றால், அந்த மோதலை தவிர்ப்பதற்கு கவிஞனுடைய கவிதைகள்தான் சாதனையாக இங்கே திகழ்ந்திருக்கிற அழகு இருக்கிறதே. எந்த கவிஞனாலும் சாதிக்க முடியாத ஒரு சாதனையை கம்பன் சாதித்திருக்கிற ஒரு அற்புதமான இடம்தான் இந்த சந்திப்பு. ஏன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு தெய்வத்தினுடைய அருள் கருணையும் அங்கே விளையாடுகிறது. அது என்னன்னு கேட்டால், என் கணவன் வாலியை கொன்றது யார்? காரணமாக இருந்தவன் யாரு? சுக்ரீவன். ஆனால் சுக்ரீவனை கொல்வதற்கு இலக்குவன் வருகிறான் என்றால், நான் என்னுடைய வஞ்சகத்தை தீர்த்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று பழிவாங்குகிறவளாக அவள் மாறாமல், என் கணவனை கொல்வதற்கு காரணமாக இருந்தவனையும் நான் வாழ வைப்பேன் என்று பண்பாட்டின் சிகரமாக தோற்றமளிக்கிற தாரையையும் அந்த இடத்தில் கம்பன் காட்டுகிறான் என்றால் என்ன அழகு தாண்டவம் ஆடுகிறது, என்ன அற்புதம் தாண்டவம் ஆடுகிறது. இது மாதிரி கம்பனை படிக்கிற போது, வான் கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனித்தின் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பது வேணாம். நான் வேறு கவிதை வேறுன்னு இருக்கக்கூடாது. கவிதையும் நானும் இரண்டர கலந்தால் கம்பன் அங்கே ஜெயித்து கொண்டே இருப்பான். எவ்வளவு அழகு, எவ்வளவு.
அதனால தான் எத்தனை கோடி இன்பம் வைத்தான் ரசிப்பது ஒரு மிகப்பெரிய கலை. ஒரு காவியம் ஏற்றுவது என்பதை விட அதை காவியத்திலே உணர்வுபூர்வமாக அதை உள்ளே நுழைந்து அதை ஜீரணித்து கொண்டு அதை ரசிப்பது என்பது மிகப்பெரிய சிறப்பு. ரொம்ப அருமையாக கேட்டீங்க. நல்ல அறிவார்ந்த எண்ணங்களில் உயர்ந்த ஒரு சபை, எண்ணத்தால் உயர்ந்திருக்கிற ஒரு நல்ல சபையிலே ஒரு சேலம் கம்பனோட 52ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடுகிற இந்த தருணத்திலே உங்களிடத்தில் இந்த தலைப்பை ஒட்டி பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பை நான் பெரிதும் பெருமையாக கருதுகிறேன். ஏன்னா எந்த ஒன்றுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற போது தான் அடுத்ததே நமக்கு வரும். 25 ஆண்டுகளுக்கு முந்தி தூர்தர்ஷன் பேர் நாகை முகுந்த அண்ணா நிறைய அதில் வந்து ஆன்மீக சொற்பொழிவு பண்ணியிருக்கார். பாலரமணின்னு ஒரு இணை இயக்குனர் இருந்தார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல நண்பர் அவர். ஆண்டாள் பிரியதேசனுடைய கணவர் அவர். அவர் எங்கெங்கே திறமை இருக்குதோ அங்கெல்லாம் கொண்டாந்து அந்த டிடியில் அப்போ தூர்தர்ஷனில் கொண்டாந்து நிறுத்துவார். தூர்தர்ஷனுக்கு என்ன அப்போ பெருமைன்னு கேட்டிங்கன்னா அது ஒரே சேனல் தான் அப்போ இருந்தது. வெள்ளிக்கிழமை ஆனால் 7:30 மணிக்கெல்லாம் எங்கள் கோயில் குருக்கள் கூட கதவை சாத்திடுவார். ஏன்னா ஒளியும் ஒளியும் வரும். அந்த ஒளியும் ஒளியும் பண்ணுறது அந்த வாரம் விட்டால் அடுத்த வாரம்தான். எவ்வளவு அழகு அது எதிர்பார்ப்பு இருந்தது சார். இப்போ தொட்டாக எந்த சேனல் எங்கே வருது, அத்தனை குப்பை வண்டியும் வருது. இந்த எந்த குப்பை வண்டியை நிறுத்துறதுன்னு நமக்கே தெரியல. ஆனால் அன்றைக்கி ஒன்றே ஒன்று இருந்தது, கண்ணே கண்ணுன்னு இருந்தது. அவ்வளவு ஆர்வம் இருந்தது. அங்கே நான் ஸ்டாப் ஹியூமர் ஒரு அரை மணி நேரம் பொதட்டூர்பேட்டை கம்பன் கழகத்தில் என்னை பார்த்துட்டு பாலரமணி கூப்பிட்டார். அரை மணி நேரம் நான் ஸ்டாப் ஹியூமர் பண்ணணுன்னார். இப்போ உங்களை மாதிரி அவையில் பண்ணும்போது நீங்கள் ஒரு ஆளாவது சிரிச்சாதான் எனக்கு அடுத்த நகைச்சுவை வரும். எனக்கு குறிப்பு கிடையாது, உங்கள் முகம்தான் குறிப்பு. நீங்கள் உள்வாங்கினா தான் நான் அடுத்தது வருவேன். அங்கே கேமராமேனாக நானும் தான். கேமரா சிரித்தா மேன் சிரித்தாலும் பதிவாயிடும். அதனால் அவரால் சிரிக்கவும் முடியாது. ஆனால் ஒன்று செய்யலாம், மௌனமாக சிரிக்கலாம், முகத்தை அப்படியே அகலமாக காட்டலாம் சிரிக்கிற மாதிரி. நான் இடையில இடையில ஒரு ஹியூமர் சொல்லும்போது அந்த ஆள் முகத்தை பார்ப்பேன், அவன் அதை கூட செய்யலை. ஒரு பூ மலர்கிற மொட்டு மலருவது போல் இவன் மலர்வானான்னு பார்த்தேன், எதுவுமே இல்லை ரியாக்ஷன். அரை மணி நேரத்துக்கு அவனை பார்க்கவே கூடாதுன்னு ரெக்கார்டெல்லாம் முடிச்சிட்டு புறப்படும் போது, ஏண்டா நண்பா ஒன்று கூடமாடா உன்னை சிரிக்கவில்லை, ஒரு ஹியூமர் கூடமா சிரிக்கவில்லை, கியா போல்தாகன்னா. அரை மணி நேரம் இல்லை, ஆண்டு பூராவும் பேசினாலும் சிரிக்க மாட்டான்.
ஒரு விஷயத்தை நான் இப்போ புரிஞ்சுக்கிறேன், அவன் அப்பயே வந்துட்டுக்கிறான். இப்போ எங்கள் ஊரில் அவன் தாங்கிறான். நாம் பீகாரில் இருக்கிறோமா, பீகார்காரன் நம்ம ஊரில் இருக்கிறானான்னு தெரியல. நீ எங்கே பார்த்தாலும் நினச்சிட்டு அவன் இல்லைன்னாலும் வேலை நடக்காது போல இருக்குது. ஈரோடு, கோயம்புத்தூர், கரூர் ட்ரெயின் ஏற முடியாது சார், அப்படி இருக்குது. அதனால் ஒருவருக்கு ஒருவர் உள்வாங்குகிற போதுதான் கம்பனுடைய கவிதையை இந்த பிள்ளைகள்லாம் பேசுகிறாங்க பாருங்கள். கம்பன் கழகத்தாரை வாழ்த்துகிறேன். இந்த மாதிரி தான் கல்லூரி இளைஞர்களுக்கு போய் சேரணும் சார். இளைஞர்களுக்கு போகணும், படிக்கிற ஆர்வம் வரணும். அரங்கநாதன் ஒரு விஷயம் சொல்கிறேன். அரங்கநாதன் ஒரு இளைஞன் தம்பி ஹாஃப் டவுசர் போட்டுன்னு இருப்பார். சிதம்பரத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய நாமு வெங்கடசாமி நாட்டார், நம்ம சர்க்கரை புலவர், இவங்கெல்லாம் அங்கே பெரிய பெரிய சீமான்கள்லாம் ஒரு மூத்த தமிழறிஞர்கள் வாழ்ந்த இடம் அது. சொல்லி செல்வர் டாக்டர் ராபி சேது பிள்ளை தினம் இந்த அரங்கநாதன் தம்பி என்ன பண்ணுவார், பால் கொண்டு போய் அவங்க அவங்களுக்கு வீட்டுக்கு டெலிவரி பண்ணிட்டு வருவார். ராப்பி சேது பிள்ளை வீட்டுக்கு டெய்லி கொண்டு போய் கொடுப்பார் பாலை. அவர் இவரை பார்த்துட்டு, தம்பி நாளையிலேருந்து நீ பால் கொண்டு வரும்போது உனக்கு ஒரு போட்டி, டெய்லி வரும்போது பாலை கொடுத்துட்டு ஒரு திருக்குறள் நீ சொல்லணும். அப்போல்லாம் காலனா ஓட்ட காலனா காலனா நான் கொடுப்பேன் உனக்கு பரிசுன்னார். ஒரு திருக்குறள் சொன்னால் காலனா 10 காலனா சேரவ அந்த பிள்ளைக்கு ஆசை வந்துடுது. 100 ஆக்கணும், 200 ஆக்கணும், 300 ஆக்கணும். 1330 குறளையும் மனப்பாடம் பண்ணி அந்த பிள்ளை டெய்லி சொன்னான் அரங்கநாதன். அந்த அரங்கநாதன் தான் பின்னாலே தவத்திரு குன்றக்குடி அடிகளார் என்று உலகம் பாராட்டுகிற அளவுக்கு உயர்ந்தார். எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய சிறப்பு. அதனால் நம்ம பிள்ளைகள் நம்ம எப்படி வளர்க்குறோமோ அப்படி தான் சார் வருவான். மனிதனுக்கு சுபாவங்கள் பல உண்டு, அவன் அப்படி தான் இருப்பான். அந்த சுபாவத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு அறிவாற்றல் மட்டும் ஒரு மனிதனை தீர்மானிக்காது. அவனிடத்திலே துளிர்விட்டு அரும்புகிற அன்பு, அருள், கருணை, மனித நேயம் இவைதான் ஒரு மனிதனை மனிதனாக அடையாளங்காட்டும், அடையாளங்காட்டும். அதனால் ஒரு நல்ல ஒரு கோபத்தை கூட குணமாக்குகிற ஒரு வல்லமையை கம்பன் ஒரு இடம் சொன்னாலும் அது சரியாக சொல்லணுன்ற ஆசைப்பட்டு தான் நான் இந்த இடத்தை எடுத்துக்கொண்டேன். முறை செய்யலாமா? முடிச்சிடலாமா? நீங்கள் சொன்னதான் போதுமா? ஏன்னா நைட்டு ட்ரெயின் 10 மணிக்கு தான் எனக்கு. ஆனால் நாகை முகுந்தன் பேசுகிறோம், அவருக்கும் 10 மணிக்கு தானா.
அதனால் ரசனை சார், ரசனை. அருள் கூர்ந்து உங்களை கேட்டுக்கிறேன், நம்ம ஏன் கொண்டு வந்தாரும் இல்லை, கொண்டு போவோரும் இல்லை. வாழ்வது ஒரு முறை, அது வரலாறாக இருக்கட்டுமே, நம்ம வாரிசுகளுக்கு அது பாடமாக இருக்கட்டுமே. எவ்வளவு மகிழ்ச்சி கொட்டி கிடக்கு தெரியுமா? ஒரு வெற்றி பெற்ற நிறுவனரை பார்த்து நீங்கள் வெற்றி பெறுவதனால் தான் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் ஒரு நிருபர் கேட்டார். இல்லை இல்லை, நான் மகிழ்ச்சியாக இருப்பதனால் தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியை நிரந்தரமாக தருவது, நிறைவாக தருவது காவியங்கள் தான், இலக்கியங்கள் தான். சார், அடிவயிறு பட்டினியாக கிடக்குது. ஆனால் அன்னை பராசக்தி இடத்துல போய் அவன் என்ன கேட்டான்? உப்புக்கும் பருப்புக்கும் புளிக்கும் வரம் கேட்டானா? வல்லமை தாராயோ பராசக்தி இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. இதந்தரு மனையின் நீங்கி இடர்மிகு சிறைப்பட்டாலும் பதம் திரு இரண்டும் மாறி பழிமிகுந்து இழிவுற்றாலும் விதந்தரு கோடி இன்னல் விளைந்தனை அழித்திட்டாலும் சுதந்திர தேவி நின்னை தொழுதிடல் மறக்கலேனேனு மகாகவி பாரதி பாடிய மண்ணை அந்த மண்ணு. வயிறு அடிவயிறு காயுது, ஆனால் அவன் ஆனந்தத்துக்கு பஞ்சமே இல்லை. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று எவ்வளவு நம்பிக்கையோடு சொன்னான். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும் சார். ஒரு சொல் நம்மை மாற்றும் என்று நம்புவோம். ஒரு காவியத்தின் காட்சி நம்மை மனிதனாக்க மாற்றும் என்று நம்புவோம். நம்பாத ராவணன் மாண்டான், நம்பிய வீடணன் வாழ்ந்தான். அவனை எல்லோரும் காட்டிக் கொடுத்தான் காட்டிக் கொடுத்தான் என்பார்கள். அவர்கள் சொல்வதும் ஒரு வகையில் நியாயம்தான். இவன்தான் கடவுள் என்று உலகத்துக்கு காட்டி கொடுத்தவனே அவன்தான். நம்ம அப்படி பார்த்துக்குவோமே. அதனால் நண்பர்களே, நம்பிக்கையோடு பயணம் பண்ணுவோம். அத்திவரதரை யாராவது பார்த்தீங்களா எங்கள் அவையில்? அத்திவரதரை யார் யார் தரிசனம் பண்ணீங்க? எல்லாரும் பார்க்காதவங்க கவலையே படாதீங்க. விழா முடிஞ்சதும் பார்த்தவங்க யார் யாருன்னு அவங்கள பார்த்துருங்க. பார்த்தவங்கள பார்த்தாலே போதும், அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்பிக்கை தான் வாழ்க்கையின் அடையாளம் என்றால் அந்த நம்பிக்கையினுடைய ஆணிவேர் நாம் படிக்கக்கூடிய காவியத்துக்குள் இருக்கிறது. கவிச்சக்கரவர்த்தி கம்பனுக்குள்ளே இருக்கிறது. கவிச்சக்கரவர்த்தி வில்லிபுத்தூரார் இடத்திலே இருக்கிறது. உலகத்தையே கட்டி ஆண்ட திருவள்ளுவனிடத்திலே இருக்கிறது. திருவள்ளுவருக்கு 133 அடி உயரத்தில் கன்னியாகுமரியிலே சிலை எழுப்பி வடக்கே பெருமாள் நின்று அருள் பாலிக்கிறார் என்றால் தெற்கே திருவள்ளுவர் நின்று உலகத்தை அருள் பாலிக்கக்கூடியவராக நிறுத்தப்பட்ட சிலை கூட சுனாமி பேரலைக்கு வந்தபோது அந்த பேரலை வள்ளுவனுடைய காலை தொட்டு வணங்கி சென்றதே தவிர அந்த சிலையை அசைக்கத்து கூட பார்க்க முடியவில்லை என்றால் காரணம் அந்த சிலையை வைத்தவர் அப்படிப்பட்டவர் என்பதையும் இந்த இடத்திலே நினைவுபடுத்தி வள்ளுவனுடைய குரலுக்கு வாழ்வளித்து கொண்டிருக்கக்கூடிய பெருமிதம் இந்த மண்ணிலே மலர்ந்து கொண்டிருக்கிறது.